ஹாய் கைஸ், நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு பல் பூண்டு. இது நார்மல் பூண்டை விட இதில் வந்து 7 டைம்ஸ் அதிகமான மெடிசனல் எஃபெக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா டைமும் கிடைக்காது. இப்போ வந்து இதோட சீசன் அப்படின்றதுனால இது வந்து நமக்கு கிட்டே கிடைக்கிது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 600 வருது பெர் கேஜி. அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால கேன்சர் காசிங் ஏஜென்ட் வந்து நமக்கு வந்து 50% வரைக்கும் ரெடியூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிளட் சுகர் லெவல்ஸ் வந்து ரொம்ப கம்மி பண்ணுது. ஸோ பிளட் சுகருக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி நிறைய அதிகமான மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால ஸோ இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு பூண்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல பெஸ்ட்டு சைஸில் குட் குவாலிட்டியான பூடு வந்து நம்மக்கிட்ட இப்போ கடை அவைலபிள் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா வந்து உங்களுக்கு ஷிப்பிங் பாசிபிள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி நம்மளோட வெப்சைட்லேயும் இது வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.